இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வசந்த நவராத்திரி நடந்துட்டுருக்கு இல்லையா, அந்த கடைசி மூன்று நாட்கள் ஏழு எட்டு ஒன்பது. ஸோ சப்தமி, அஷ்டமி, நவமி. இந்த நவராத்திரியில் பார்த்திங்கன்னா அந்த ஒன்பதாவது நாள் வந்து இந்த கடைசி மூன்று நாட்கள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆறு நாள் நம்ம கொண்டாடலை, இல்லை என்னால் எதுவுமே பண்ண முடியல, ஸோ ஏழு எட்டு ஒம்பது நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இதில் வந்து பெண்களுக்கு பொதுவாக ஒரு சந்தேகம் இருக்கும், இல்லைன்னா அவங்க என்ன பண்ணால் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க, கடைசியில் பீரியட்ஸ் வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் செஞ்சு இந்த வழிபாடு எல்லாம் முடித்து. ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வசந்த நவராத்திரி நடந்துட்டுருக்கு இல்லையா, அந்த கடைசி மூன்று நாட்கள் ஏழு எட்டு ஒன்பது. ஸோ சப்தமி, அஷ்டமி, நவமி. இந்த நவமிங்கிறது ஏப்ரல் பதினேழாம் தேதி வருது. அன்றைக்கி தான் ஸ்ரீராம நவமி நம்ம கொண்டாடுறோம். இந்த வசந்த நவராத்திரியில் தான் நமக்கு ஸ்ரீ ராமச்சந்திரனினுடைய ஸ்ரீராம நவமி வரும். அந்த ஒன்பதாவது நாள் முடியறது இல்லையா, அன்றைக்கி தான் அந்த நவமி திதி வந்து ரொம்ப வெற்றியை தரக்கூடிய ஒரு நாள் வந்து எப்பொழுதுமே நவமி திதி. அதனால தான் நமக்கு அந்த விஜயதசமி சொல்கிறோம் இல்லையா, ந சாரதா நவராத்திரி கொண்டாடுறச்சே. ஸோ ஒன்பது நாட்களும் தேவி வந்து அசுரனை கொன்று பத்தாவது நாள் அதை தசமின்னு கொண்டாடுறோம். இந்த நவராத்திரியில் பார்த்திங்கன்னா அந்த ஒன்பதாவது நாள் வந்து ஸ்ரீராம நவமிங்கிறது வந்து ஒரு வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள். ஸ்ரீராமபிரான் பிறந்த இந்த நாள். இந்த கடைசி மூன்று நாட்கள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆறு நாள் நம்ம கொண்டாடலை, இல்லை என்னால் எதுவுமே பண்ண முடியல, ஸோ ஏழு எட்டு ஒம்பது நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஸோ பதினஞ்சு பதினாறு பதினேழு திங்கள், செவ்வாய், புதன், இந்த மூன்று நாட்களுமே நம்ம வந்து இந்த வசந்த நவராத்திரியை கொண்டாடலாம். ஸோ காலராத்திரி பதினஞ்சாம் தேதி நீங்கள் யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலராத்திரி அப்படிங்கிறது காளிக்கு தான் அந்த பேரை வந்து நம்ம சொல்கிறதே. அன்றைய நாளில் நம்ம வந்து துர்கையை வழிபாடு செய்யலாம். அந்த கடைசி மூன்று நாட்களுமே நம்ம துர்கையை வந்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து மாலை சாயங்கால நேரத்தில் ஒரு உங்கள் வீட்டில் குத்து விளக்கு இருந்ததுன்னா குத்து விளக்கேற்றி அந்த குத்து விளக்குக்கு ஒரு சிகப்பு நிற ஆடை உடுத்தி நம்ம வந்து துர்கா ஸ்லோகம் சொல்கிறது ரொம்ப நல்லது. அண்டு சுவாமிக்குமே நம்ம நைவேத்தியம் வந்து அன்றைக்கி புளியோதரை வந்து செய்து வைக்கலாம். இந்த சைத்திர நவராத்திரின்னு சொல்கிறது இப்போ இருக்கிற இந்த வசந்த நவராத்திரி. ஸோ நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் போயிட்டு நமக்கு ஒளி வருவதற்காக இந்த கடைசி மூன்று நாட்கள் நம்ம பண்ணுறோம். இந்த காலராத்திரிக்கு வந்து துர்கை வழிபாடு நம்ம செய்து அரளிப்பூவில் அந்த விளக்குக்கு நம்ம அர்ச்சனை பண்ணி புளியோதரை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி சுவாமியை வணங்கலாம். நமக்கு புளியோதரை செய்ய டைம் இல்லைன்னா மாதுளம் பழம், ஸோ சிகப்பு நிறத்தில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம். மாதுளம்பழம் ரொம்ப விசேஷம் தேவிக்கு, அதனால் நீங்கள் மாதுளம்பழம் கொடுத்து அர்ச்சனை பண்ணலாம். அடுத்தது மறுநாள் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஷ்டமி. ஸோ இந்த அஷ்டமி வந்து ரொம்ப ஒரு உகந்த ஒரு நாள். நான் ஏற்கனவே வந்து வேற சொன்னேன், அசோக அஷ்டமி நமக்கு துன்பத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லி. அதனால் அன்றைய நாள்லேயும் நம்ம மாலை நேரத்தில் துர்கையை வந்து வணங்கலாம். இல்லை அன்றைக்கி ராகு காலத்தில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு துர்கைக்குமே பண்ணிட்டு வரலாம். இந்த அஷ்டமி திதியில் நம்ம வந்து வணங்குறது வந்து மகா கௌரின்னு சொல்லக்கூடிய அந்த தேவியை அன்றைய நாளில் நம்ம வெண்மை நிறத்தில் ஏதாவது தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் அந்த விளக்குக்கு வந்து நம்ம ஒரு ஆடையை உடுத்தணும் அப்படின்னா வெண்மை நிறத்தில் அந்த ஆடையை உடுத்தி நம்ம வந்து தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். சாதம் எனக்கு வைக்க முடியல, என்னால் பண்ண முடியலன்னா அந்த பெரிய பெரிய கல்கண்டு இருக்குது பார்த்திங்களா ஒயிட்டில், அந்த கல்கண்டை கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா பசும்பால் காய்ச்சி அதில் சர்க்கரை போட்டு அதை கூட சுவாமிக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம். அன்றைக்குமே நீங்கள் துர்கா ஸ்லோகத்தை வந்து நீங்கள் படிக்கலாம். தேவி மகாத்மியம் படிக்கிறதும் ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. கடைசி நாள் மூன்றாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீராம நவமி. ஸோ ஸ்ரீராமநவமியை நம்ம வீட்டில் வந்து கொண்டாடும் பொழுது இந்த வசந்த நவராத்திரியினுடைய ஒன்பதாவது நாள் அதுவும் வெற்றியை தரக்கூடியதான். ஸோ இந்த கடைசி மூன்று நாட்கள் நம்ம வணங்கும் பொழுது கடைசியில் மூன்றாவது நாள் வந்து நமக்கு இழந்ததையெல்லாம் மீண்டும் நமக்கு மீட்டு தரக்கூடிய ஒரு நாளாக நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ இந்த ஸ்ரீராம நவமி அன்று நம்ம வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் வருவதற்கு மகாலட்சுமியை வந்து நம்ம வணங்கலாம். அன்றைய நாளில் நம்ம ஒரு விளக்குக்கு வந்து ஒரு பூஜை பண்ணுறோம். அந்த ஃபஸ்ட்டு டே ரெட்டு சொன்னேன், செகண்ட் டே ஒயிட்டு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த தேர்ட் டே வந்து நீங்கள் அந்த லோட்டஸ் பிங்க் இருக்கும்ல, அந்த நிறத்தில் நீங்கள் விளக்குக்கு வந்து பண்ணி தாமரை பூவில் வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த அஷ்டமி திதியில் வந்து அஷ்டமிக்கு மறுநாள் நவமி இல்லையா? ஸோ அஷ்டமியில் வந்து கண்டிப்பாக சம்பங்கி எடுத்துக்கோங்க. சம்பங்கியில் வந்து அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்ட் நவமியில் வந்து தாமரைப்பூ கண்டிப்பாக வைங்க. அந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ரோசஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். நாட்டு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுவும் எடுத்துக்கலாம். ஸோ நெய்வேத்தியம் வந்து நம்ம ஸ்ரீராம நவமி அன்னைக்கு பண்ணுறது சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி சுவாமிக்கு பண்ணலாம். ஸ்ரீராமனுக்கு பண்ணும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், பானகம் நெய்வேத்தியம் பண்ணுறோம். ஸோ அந்த பானகத்திலேயே கொஞ்சம் நவமியில் துர்கைக்கும் நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அன்றைக்கி லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லலாம். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு பேருக்கும் உண்டான மும்மூர்த்திகளையும் நாம் அன்றைய நாளில் வணங்கி பிரம்மா, விஷ்ணு, சிவன், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு பேரையுமே நம்ம வணங்கி இந்த வருடம் ஆரம்பமாயிருக்கு. இந்த சித்திர வருடத்தில் இந்த வருடப்பிறப்பு ஆரம்பத்தில் நம்ம இயற்கைக்கு வந்து வழிபாடு செஞ்சு நன்றியை சொல்லுவது தான். ஸோ என்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களும் நல்லா இருக்கணும், எந்த விதமான இயற்கை சீற்றங்களும் நமக்கு எந்த விதமான இயற்கை சீற்றங்களால் நமக்கு பூமிக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த மூன்றாவது நாள் நவமி திதியில் நம்ம பிரார்த்தனையாக வைக்கணும். ஸோ சுயநலமாக என் என்னுடைய கஷ்டத்துக்குன்னு நம்ம சாமி கும்பிடாம உலக நன்மை நன்றாக இருக்கணும், உலக மக்கள் நல்லா இருக்கணும், பயிர் சேதமாகக்கூடாது, ஆடு மாடுகள் நன்றாக இருக்கணும், பட்சிகள் நன்றாக இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை இந்த வசந்த நவராத்திரியினுடைய காரணமே அதான். நம்ம இயற்கையை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ மிருகங்களாக இருக்கட்டும், செடிகளாக இருக்கட்டும், கொடிகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி இந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை தான் வசந்த நவராத்திரியினுடைய முக்கிய அம்சமே. ஸோ இந்த வருட ஆரம்பம் சைத்திர நவராத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த வருட ஆரம்பம் வசந்த காலம் முடிஞ்சு நமக்கு வெயில் காலம் ஆரம்பிக்குது. ஸோ நோய் நொடி இல்லாமல் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை வைத்து இந்த வசர வசந்த நவராத்திரியை நாம் நிறைவு பெறணும். இப்படியான ஒரு பிரார்த்தனையை எல்லாரும் பண்ணுங்க. ஏன்னா இந்த குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடத்தில் நம்ம இயற்கை சீற்றங்களும் பார்க்க போகிறோம், நிறைய வியாதிகளை பார்க்க போகிறோம். மக்கள் வந்து பைசா இருந்தால் கூட சந்தோஷமாக அனுபவிக்காத ஒரு நிலையை நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அதனால் இந்த நாளில் இந்த மூன்று நாட்களும் நம்ம தேவியை வழிபாடு செய்து மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை வைக்கலாம். இதில் வந்து பெண்களுக்கு பொதுவாக ஒரு சந்தேகம் இருக்கும். இல்லைன்னா அவங்க என்ன பண்ணால் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க, கடைசியில் பீரியட்ஸ் வந்துடும், பண்ண முடியாமல் போயிடும். உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ, உங்களுக்கு சின்ன பொண்ணு இருந்தால் கூட நீங்கள் எல்லாம் நீ இப்படி ரெடி பண்ணுமா அப்படின்னு அதுக்கு சொல்லி கொடுத்து வீட்டில் விளக்கேற்ற சொல்லுங்கள், ஸ்லோகம் படிக்க சொல்லுங்கள். வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லை யார் ஆம்பளைங்க இருந்தாலுமே மூன்று நாட்கள் நீங்கள் செய்யலாம். ஸோ இது எல்லாத்தையும் செஞ்சு இந்த வழிபாடு எல்லாம் முடித்து இந்த வருடம் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆரம்பிக்கக்கூடிய இந்த தமிழ் வருடம் நமக்கு நன்றாக அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனை வைக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.